மகிழ்ச்சியின் சத்தம் வழங்கும் அனுதின தேவ மன்னா.
Voice of Joy presents Daily Manna by Reverend A. Benedict.
Praise the Lord. God loves you so much. இன்றைய தேவ மன்னாவாக
சங்கீதம் 27ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம். நானோ ஜீவனுள்ளோர் தேசத்திலே கர்த்தருடைய நன்மையை காண்பேன் என்று விசுவாசியாதிருந்தால் கெட்டு போயிருப்பேன். மன்னாவின் தலைப்பு, கர்த்தரின் நன்மையை காண்பேன் என்று விசுவாசி. கர்த்தருடைய நன்மையை காண்பேன் என்று விசுவாசியுங்கள். இங்கே தாவீது பக்தன் சொல்லுகிறார், கர்த்தருடைய நன்மையை காண்பேன் என்று நான் விசுவாசியாதிருந்தால் கெட்டு போயிருப்பேன். விசுவாசிக்கிறவர்கள் பயனடையும். ஆம், ஆண்டவருடைய சித்தம் என்ன? என் ஜனங்கள் நான் அளிக்கும் நன்மையினால் திருப்தி ஆவார்கள் என்கிறது தான் தேவ சித்தமாயிருக்கிறது, தேவ திட்டமாயிருக்கிறது. என் ஜனங்கள் நான் அளிக்கும் நன்மையினால் திருப்தி ஆவார்கள். யாருக்கு நன்மை கிடைக்கிறது என்று சொன்னால் கர்த்தரை தேடுகிறவர்களுக்கு. சங்கீதம் 34ஆம் அதிகாரத்திலே 10ஆம் வசனம் சொல்லுகிறது, சிங்க குட்டிகள் தாழ்ச்சி அடைந்து பட்டினியாயிருக்கு, கர்த்தரை தேடுகிறவர்களுக்கு ஒரு நன்மையை குறைப்படாது என்று வேதம் சொல்லுகிறது. ஆம், எனக்கு நன்மை செய்கிற தேவன், எனக்கா யாவற்றையும் செய்து முடிக்கிற கர்த்தர் நிச்சயம் எனக்கு நன்மை செய்வார். அவர் நன்மை மட்டும்தான் செய்ய அறிந்திருக்கிறவராய் வேதம் சொல்லுகிறது. பொல்லாதவர்களாகி நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல ஈவுகளை செய்ய அறிந்திருக்கும் பொழுது பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பரமபிதா அதற்கும் மேலானவைகளை அதிலும் நன்மையானவைகளை உங்களுக்கு செய்வது அதிக நிச்சயம் அல்லவா? பிரியமானவர்களே, அவரை தேடுங்கள். யார் யாருக்கு பின்னால் இல்லாம ஓடிட்டு இருக்கீங்க. இங்க நன்மை கிடைக்காதா, அவர்கிட்ட நன்மை கிடைக்காதா, இவங்ககிட்ட நன்மை கிடைக்காதா? எவ்வளவு இடங்கள்ல நன்மையை தேடி போய் உங்க ஒண்ணும் வாய்க்காம நீங்க விரக்தி அடைந்தவர்களாய் திரும்பி வந்திருக்கிறீர்கள். இந்த நாள் முதற்கொண்டு அவரை தேடுங்கள். பிரியமான, அவரிடத்தில் நம்பிக்கையாயிருங்கள், அவரிடத்தில் நம்பிக்கையாயிருங்கள். வேதம் சொல்லுகிறது, நீதிமொழிகள் 22ஆம் அதிகாரத்திலே 19ஆம் வசனம் சொல்லுகிறது, இன்றைக்கு உன்னுடைய நம்பிக்கை கர்த்தர் மேல் வைக்கும்படி இது நான் உனக்கு தெரியும். இன்றைக்கு உன்னுடைய நம்பிக்கை கர்த்தர் பேரில் வைத்தாய் என்று சொன்னார். அடுத்த அதிகாரம் நீதிமொழிகள் 23ஆம் அதிகாரத்திலே 18ஆம் வசனம் சொல்லுகிறது, நிச்சயமாகவே முடிவு உண்டு, நம்பிக்கை வீண் போகாது. அவனை கேட்கிற அருமையான தேவச்சனம், கர்த்தர் எனக்கு நன்மை செய்வார் என்று விசுவாசியுங்கள், பலனடை.
நன்மை காண்பீர்கள் என்கிறது சந்தேகம். நாம் ஜெபம் பண்ணுவோமா? பரலோக பிதாவே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். ஆண்டவரே, கர்த்தர் உங்களுக்கு செய்வார், நன்மை செய்வார் என்று விசுவாசியுங்கள் என்று சொல்லியிருக்க வார்த்தை. எங்களுக்கு எப்போது நன்மை செய்கிறவராய், அன்னைக்கும் நன்மை செய்கிறவராய் சுற்றி திரிந்தீர். இன்றைக்கும் உடைய கண்கள் உடைய பிள்ளைகளுக்கு நன்மை செய்கிறதுல சிந்தையாய் இருக்கிறதப்பா, நோக்கமாய் இருக்கிறது. ஆண்டவரே, நாங்கள் எப்போது நாங்கள் உண்மையை சார்ந்திருக்க, உண்மையை பற்றி கொண்டிருக்க எங்களுக்கு பேருதவி செய்யும் ஆண்டவரே. உண்மை ஆண்டவரே, உண்மையில வைத்திருக்கிற நம்பிக்கை வேற எதிலும் நாங்கள் காட்டாத படிக்க, விஷயத்தின் மேல் நம்பிக்கை ஆயிராமல், மனிதன் மேல நம்பிக்கை ஆயிராமல், சொத்து சுகத்தின் மேலே ஆண்டவரே, பட்ட பதவியின் மேலே நம்பிக்கை ஆயிராமல், எல்லாவற்றுக்காக எப்போது நாங்கள் உண்மையை நம்பி இருக்காத நிமித்தமாக உம்மிடத்திலிருந்து நன்மையை நாங்கள் கண்டடைய எங்களுக்கு பேருதவி செய்யுங்க. பொறுப்படுத்திக் கொண்டு வழி நட இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென்.